ஓம் நமசிவாய நமக. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பொதுவாக நம் வீட்டில் உள்ளவர்கள் தவிர மற்ற அந்நிய நபர்களிடமோ அல்லது பழகியவர்களிடமோ சில விஷயங்களையும் பொருட்களையும் காட்டக்கூடாது அல்லது பகிரக்கூடாது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொருவரின் மனநிலையும் ஒரே மாதிரியாக இருக்காது. எவ்வளவுதான் நெருங்கி பழகினாலும் சில சமயங்களில் அவர்களின் குணம் மாறக்கூடும். நாம் நலமாக வாழ்கிறோம் என்பதை பிறரிடம் நான் இப்படி இருக்கிறேன், அப்படி இருக்கிறேன் என்று கூறி பெருமைப்படக்கூடாது. சிலர் கள்ளங்கபடமின்றி பழகுவார்கள். எதை அடுத்தவர்களிடம் சொல்வது, எதை சொல்லக்கூடாது என்று தெரியாமல் சொல்லிவிடுவார்கள். எந்த பொருளை காட்டுவது, எதை காட்டக்கூடாது என்ற அடிப்படை பக்குவம் கூட சிலருக்கு இருக்காது. அவர்களை குறை சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்களின் மனம் அப்படித்தான். அவர்கள் வெகுளித்தனமானவர்கள். ஆனால் சில விஷயங்களில் மறைந்திருக்கும் ஆபத்துகள் இருக்கத்தான் செய்கின்றன. நண்பர்களை வீட்டுக்கு அழைத்து வந்தால் கூட ஹாலிலேயே உட்கார வைத்து பேசி அனுப்பிவிடுங்கள். சமையலறைக்கோ படுக்கை அறைக்கோ அவர்களை அழைத்துச் செல்லாதீர்கள். இந்த வார்த்தைகளை கேட்டால் இன்றைய இளைஞர்களுக்கு கோபம் வரலாம். ஆனால் அவர்கள் சொல்லும் இந்த விஷயத்திற்கு பின்னால் நிறைய அர்த்தங்கள் இருக்கின்ற இருக்கின்றன. அது சில நாட்களில் தான் நமக்கு புரிய வரும். இன்றைய காலகட்டத்தில் நம்ம நிறைய பேரை நம்புகிறோம். அவர்களும் நமக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பார்கள். ஆனால் காலப்போக்கில் ஏதோ ஒரு வகையில் அது மாறத்தான் செய்யும். அடுத்தவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பது இறைவனுக்கு மட்டுமே தெரியும். அளவோடு பாசமும் அன்பும் வைக்கும்போதுதான் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். அளவுக்கு அதிகமாக பாசம் வைத்தால் அது உடைந்தால், நமக்கு தீங்கு இழைத்தால் நம் மனநிலையை கட்டுப்படுத்த முடியாது. அதனால்தான் இவ்வாறான விஷயங்களை பின்பற்ற வேண்டும். சரி வாங்க, வீட்டில் அடுத்தவர்களிடம் காட்டவே கூடாத பொருட்கள் என்னென்ன என்று பார்க்கலாம். ஒருவர் கண் போல் இன்னொருவர் கண் இருக்காது. மண்ணை தின்றால் கூட மறைத்து தின் என்ற பழமொழி உள்ளது. சில விஷயங்களை மறைத்துதான் செய்ய வேண்டும். அந்த வகையில் நம் வீட்டில் காட்டக்கூடாத இடங்கள் எவை மற்றும் நம் வீட்டில் உள்ள எந்தெந்த பொருட்களை காட்டவே கூடாது என்பதை பற்றிய ஆன்மீக பதிவை இதில் தெரிந்து கொள்வோம். நம் சேனலுக்கு முதன்முறையாக வருபவர்கள் Subscribe செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் மகிழ்ச்சியை பெருமைப்பட வேண்டாம். நம் சந்தோஷத்தை வெகுளித்தனமாக அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ளவே கூடாது. கணவர் ஆசையாக வாங்கி கொடுத்த ஆடம்பர பொருட்கள், தங்கம், வெள்ளி, விலை உயர்ந்த ஆடைகள் போன்றவற்றை அடுத்தவர்களிடம் மொத்தமாக காட்டி பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடாது. நாம் காட்டும்போது அவர்களின் மனநிலை மோசமாக இருந்தால் அவர்களுடைய சாபமோ அல்லது எதிர்வினைகளோ நமக்கு திரும்பி வரும். நான் இதை செஞ்சேன், அது செஞ்சேன், எங்கள் வீட்டில் இது இருக்கிறது, அது வாங்கினோம் என்று கூறும்போது அவர்களுக்கு ஆசையும் பொறாமை குணமும் எதிர்வினையும் வந்து நமக்கு துன்பத்தை ஏற்படுத்தும்.
குழந்தைகளின் படிப்பு பற்றி வெளிப்படுத்த வேண்டாம். உங்கள் குழந்தைகள் நன்றாக படித்து அழகான கையெழுத்துடன் நோட்டு புத்தகங்களை வைத்திருந்தால் அதை பிற பிள்ளைகளின் அம்மாவிடமோ அல்லது தெரிந்தவர்களிடமோ உங்கள் பிள்ளையின் படிப்பு பற்றி உயர்த்தி பேசவே கூடாது. அப்படி பேசும்போது அந்த குடும்பத்தில் உள்ள குழந்தைக்கே பிரச்சனை ஏற்படலாம். அல்லது அந்த குழந்தையை பற்றி இவர்கள் பேச ஆரம்பித்து விடுவார்கள். இந்த குழந்தை மட்டும் நல்லா படிக்கிறானே என்று அவர்கள் அந்த குழந்தையின் மீது தீய கண் பார்வை வைக்கும்போது எதிர்வினைகள் சுலபமாக நடக்கும். சேமிப்பு மற்றும் பணம் பற்றி பேச வேண்டாம். நீங்கள் சேமித்து வைக்கும் உண்டியல், பணம் இவைகளை பற்றி அடுத்தவர்களிடம் பேசக்கூடாது. உங்கள் சேமிப்பு தொகை எவ்வளவு என்பதும் அடுத்தவர்களுக்கு ஒருபோதும் தெரியக்கூடாது. அது எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கும். கண் திருஷ்டி ஒரு பக்கம் இருந்தாலும் பலதரப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பலரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பணம் மிகவும் தேவையாக இருக்கும் சமயத்துல அதை பலரிடம் பகிர்ந்து கொள்ளும் போது ஒரு சமயத்துல அது இல்லை என்றால் நாம் இவர்களிடம்தான் சொன்னோம் என்று தேவையில்லாத வீண் விவாதங்கள், சண்டைகள் கூட வர ஆரம்பிக்கும். சமையலறையில நாம் மளிகை சாமான் நிறைய வாங்கி வச்சிருப்போம். அவற்றை அடுத்தவர்கள் கண்படும்படி வைக்கக்கூடாது. அரிசி மூட்டையையும் அப்படித்தான். பூஜை அறையில் உள்ள உங்கள் அலங்காரத்தை அடுத்தவர்கள் பார்க்க வேண்டும் என்று வீட்டிற்கு வருபவர்களை அழைத்து வந்து சுவாமி அறையை காட்டவே கூடாது. வீட்டை சுற்றி பார்க்க வேண்டும் என்று நாம் காட்டும்போது இப்படி வாழ்கிறார்களே, அப்படி வாழ்கிறார்களே என்று அடுத்தவர்களின் மனதில் தோன்றும் தீய கண் பார்வை நமக்கு பெரும் அழிவை கொண்டு வந்து சேர்க்கும். படுக்கை அறையில் மற்றவர்களை அனுமதிக்க வேண்டாம். குறிப்பாக படுக்கை அறை, கணவன் மனைவி படுத்து தூங்கக்கூடிய மெத்தை, பாய், தலையணை இவைகளை வெளியிலிருந்து வருபவர்கள் பயன்படுத்தவே கூடாது. படுக்கை அறைக்கு அனாவசியமாக மூன்றாவது நபரை அழைத்துச் செல்வது கூடாது. அடுத்தவர்கள் தவறாக நினைத்து கொண்டால் கூட பரவாயில்லை. தெரியாதவர்கள் யாரையுமே கணவன் மனைவி தூங்கும் அறைக்கு அனுமதிக்காதீர்கள். கதவை சாத்தி எப்போதும் தாழ்பால் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இடத்திற்கு யாரையுமே விடக்கூடாது. நமக்கு தெரியாதவர்கள் வரும்போது நம் வீட்டில் என்ன பண்ணுவார்கள் என்பதே நமக்கு தெரியாது. அது நமக்கு எதிர்வினைகளைத்தான் கொண்டு வரும். தேவையில்லாத பிரச்சனைகளையும் உண்டு பண்ணும். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனத்தோடு கையாள்வது மிகவும் நல்லது. எனக்கு மிகவும் நெருங்கியவர்கள், உறவினர்கள் என்று இருந்தாலும் கூட சில விஷயங்களை அவர்களிடம் சொல்வதை தவிர்த்து விடுங்கள். பணம் இருக்கும் பெட்டகம், பீரோ, பணத்தை வைக்கும் பெட்டகத்தையோ அல்லது பீரோவையோ மற்றவர்கள் பார்க்கும்படி வைத்திருக்க கூடாது. பணப்பெட்டகத்தை அல்லது பீரோவை திறந்து காட்டி அதில் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று மற்றவர்களிடம் பெருமையாக பேசக்கூடாது. இது பணவரவை பாதிக்கும், மேலும் தேவையற்ற பொறாமையை உருவாக்கும்.
பணம் சார்ந்த விஷயங்கள் எப்போதும் ரகசியமாக இருப்பதே நல்லது. உங்கள் வீட்டில் உள்ள மிகவும் பழமையான ஆனால் மதிப்புமிக்க பொருட்கள், உதாரணமாக பழைய நகைகள், கலைப்பொருட்கள் அல்லது உங்கள் வீட்டின் உண்மையான பொருளாதார நிலை குறித்து யாரிடமும் வெளிப்படையாக பேசக்கூடாது. சிலர் இவற்றை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டு உங்களுக்கு தெரியாமல் தீங்கு இழைக்க வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி உறவு. கணவன் மனைவி உறவு என்பது மிகவும் தனிப்பட்ட ஒன்று. உங்கள் இருவருக்கும் இடையில் நடக்கும் விஷயங்கள், சண்டைகள் அல்லது அன்பு பரிமாற்றங்கள் குறித்து மூன்றாவது நபரிடம் பகிரக்கூடாது. நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் இது போன்ற தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வது உறவில் வே விரிசலை ஏற்படுத்தலாம் அல்லது தவறான புரிதல்களை உருவாக்கலாம். குடும்பத்தின் அமைதிக்கும் கணவன் மனைவி உறவின் பலத்திற்கும் இது மிகவும் அவசியம். அதிகமாக உறங்கும் இடம். பொதுவாக தூங்கும் இடம் என்பது மிகவும் தனிமையான மற்றும் பாதுகாப்பான பகுதியாக இருக்க வேண்டும். சிலர் தங்கள் படுக்கை அறைக்குள் எந்தவிதமான தடையுமின்றி அனைவரையும் அனுமதிப்பார்கள். இது தவிர்க்கப்பட வேண்டும். வெளியாட்களை படுக்கை அறைக்குள் அனுமதிப்பது எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கலாம். உறங்கும் இடம் சுத்தமாகவும் அமைதியாகவும் பிறரின் பார்வை படாமலும் இருப்பதே நல்லது. சமையலறை. சமையலறை என்பது அன்னை அன்னபூரணியின் இருப்பிடமாக கருதப்படுகிறது. அங்கே செல்வமும் ஆரோக்கியமும் குடிகொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. சமையலறையை எப்போதுமே சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். மற்றவர்கள் வந்து சமையலறையை பார்க்கும்போது அங்கே உள்ள உணவுப் பொருட்கள், மளிகை சாமான் போன்றவற்றை எண்ணி பெருமைப்படுவதோ அல்லது அவற்றை பற்றி காட்டுவதோ தவிர்க்கப்பட வேண்டும். இது உணவுப் பொருட்களின் செழிப்பை பாதிக்கலாம். நோய், உடல்நலக் குறைபாடு. உங்களுக்கு ஏதேனும் உடல்நலக் குறைபாடு அல்லது நோய் இருந்தால் அதை எல்லாரிடமும் விரிவாக பேசக்கூடாது. இது ஒருவித எதிர்மறை ஆற்றலை ஈர்த்து நோயின் தீவிரத்தை அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. அதேபோல் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் யாருக்காவது உடல்நல பிரச்சனை இருந்தால் அதையும் யாரிடமும் அதிகமாக பகிர வேண்டாம். வீட்டின் கதவுகள், ஜன்னல்கள். வீட்டின் முக்கிய கதவுகள் மற்றும் ஜன்னல்களை குறிப்பாக இரவில் திறந்து வைக்கக்கூடாது. பாதுகாப்பு காரணங்களுக்காக மட்டுமின்றி எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டிற்குள் நுழைவதை தடுக்கவும் இது அவசியம். அது உங்கள் குடும்பத்திற்கே நன்மையை கொடுக்கும். மேலே சொன்ன விஷயங்களை படித்தவுடனே எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் வரும். அப்பொழுது வீட்டுக்கு யாரையுமே அழைத்து வரக்கூடாதா? வீட்டை யாருக்கும் சுற்றி காட்டக்கூடாதா என்று. ஆனால் மேலே சொன்ன தவறுகளை நீங்கள் செய்யும் போது சில நாட்களில் உங்கள் வீட்டில் எதிர்பாராத சில எதிர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். அதன் பிறகு கஷ்டப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. எப்பொழுதும் நாம் அஜாக்கிரதையாக இருக்கும்போது எல்லாம் நமக்கு சமாதானமாகவும் சரியான நேரத்தில் வந்தும் சேராமல் போய்விடுகிறது. எதிர்வினைகளை நாம் எவ்வளவு அதிகமாக வரவழைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு துன்பங்கள் நமக்கு வந்து சேர்கின்றன. அதனாலதான் நேர்மறையான ஆற்றல்களையும் நேர்மறையான எண்ணங்களையும் வைத்து பழக வேண்டும்.
எல்லாமே ஒரு அளவோடு வைத்துக் கொள்ளும் போதுதான் அது நிரந்தரமாக இருக்கும். அளவுக்கு மீறும் போது அது நஞ்சாக மாறிவிடுகிறது. அதே போலதான் இந்த வாழ்க்கையிலும் நாம் பழகும் நபர்களையும் வைத்துக் கொள்ள வேண்டும். என்றால் இந்த காலகட்டத்துல நாம் பிறந்தது முதல் பழகியவர்களாக இருந்தாலும் சரி, இடையில வந்து பழகியவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் அவ்வளவு அன்பு என்பது கிடையாதுதான். ஏதோ ஒரு வகையில ஒரு தேவை முடிந்த பிறகு அவர்களும் நம்மிடம் இருந்து சென்று விடுவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வெகுளித்தனமாக இருப்பது தவறு என்று சொல்ல வரவில்லை. வெகுளித்தனத்தின் மூலம் வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த குறிப்புகளை அந்த காலம் முதல் பெரியவர்கள் சொல்லி வருகிறார்கள். நம் முன்னோர் காலத்தில் வாழ்ந்தவர்களிடமிருந்த அந்த பேச்சு முறைகளை எப்போது கைவிட்டோமோ அப்பொழுதே நம் வாழ்க்கை முறை மிகவும் சிதைந்து போய்விட்டதாகத்தான் இருக்கின்றது. அந்தந்த விஷயங்களை கற்றுக்கொண்டு அவர்கள் சொன்னபடி நம் தாத்தா பாட்டி சொன்ன விஷயங்கள் ஒருபோதும் பொய்யானது இல்லை என்ற கருத்தை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு விஷயமும் தவறாக இருந்தாலுமே அதில் ஒரு அர்த்தமும் இருக்கு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மேற்கூறிய விஷயங்களை நீங்கள் முறைப்படி கடைபிடித்து வந்தால் பலர் இதை அனுபவித்திருப்பார்கள். நெருங்கி பழகி இருப்பேன், இவ்வளவு நாள் பழகினேன், ஆனால் கடைசியில இப்படி பண்ணிவிட்டானே என்று நிறைய பேருக்கு சில எதிர்வினைகள் இருக்கத்தான் செய்யும். அவங்களுக்கு தெரியும் இந்த சூழ்நிலையெல்லாம் எப்படி என்று. மற்றவங்களுக்கு அதை அனுபவிக்கும் போதுதான் தெரியும். அதனாலதான் இந்த பதிவு நாம் முன்னாடியே இப்படி ஜாக்கிரதையாக இருந்து கொள்வதற்குத்தான். எதையும் அளவோடு பகிர்ந்து கொள்வதுதான் நல்லது. எல்லாமே நாம் முழுவதுமாக பகிர்ந்து கொள்ளும் போது நாம் முழுவதுமே துன்பத்திற்கு ஆளாகின்றோம். யாராக இருந்தாலும் வீட்டுக்குள்ள ரொம்பவும் வருவது என்ற பழக்கத்தை நாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. நாம் இல்லாத நேரத்துல கூட அவர்கள் வந்து செல்வது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயமாயிருக்கும். இது அறிந்தவர்களுக்கு தெரியும், அறியாதவர்களுக்கு இது கோபத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கை இருந்தால் இந்த விஷயத்துல பலருக்கு அனுபவம் இருக்கும். அதாவது நிறைய பேரை நம்பி ஏமாந்திருப்பாங்க. அதனாலதான் அவங்களுக்கு இந்த விஷயம் புரிய வரும். மற்றவங்கள் தெளிவோடு இருப்பது நமக்கு நல்லது என்பதை புரிஞ்சு கொண்டால் நல்லது. இல்லை எல்லாமே நமக்கு அன்பாகத்தான் இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டால் அது அவரவர் விருப்பம். இந்த குறிப்புகள் அனைத்தும் நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வதற்கும், குடும்பத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேணுவதற்கும், எதிர்மறை எண்ணங்களில் இருந்து விலகி இருப்பதற்கும் உதவும். முன்னோர்களின் ஞானத்தை நாம் புரிந்து கொண்டு செயல்படுவது நம் வாழ்வை செம்மைப்படுத்தும். மேற்கூறிய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தது என்றால் உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறை அருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமஹ.